நம் வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். இந்த வாரத்திலிருந்து ஒரு புதிய ஜெபத் தொடரை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். சோத்திர ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்த போது வல்லமையான ஜெபம் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து தியானம் பண்ண போகிறோம். ஜெபத்தை குறித்தே ஸ்தோத்திரம் நாம் தியானிக்க போகிறோம். நிச்சயமாக இந்த தொடர் உங்களுக்கு ரொம்ப அருமையாக ஜெபத்தில் இன்னும் நாம் ஆண்டுடைய சமூகத்தில் ஜெபத்தில் தரித்திருப்பதற்கு அது நமக்கு உதவி செய்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. 21 நாள் ஜெப ஆராதனை நடக்க போகிறது. அதில் முதல் நாள் நானும் நீங்களும் ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம். இந்த முதல் நாளில் பரிசுத்த வேதாகமத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அநேக தேவ மனுஷர்கள் வல்லமையான ஜெபத்தை பண்ணியிருக்கிறார்கள். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? ஜெபத்தை நீங்கள் பைபிள் முழுக்க நம்ம படித்தோம் அப்படின்னா விதவிதமான வித்தியாச வித்தியாசமான சூழ்நிலைக்கு ஏற்ப தேவ மனுஷர்கள் ஜெபம் செய்திருக்கிறதை வேதாகம் முழுவதையும் நாம் பார்க்கலாம். அல்லேலூயா. அந்த வகையில் இந்த 21 நாட்களும் விதவிதமான ஜெபத்தை விதவிதமான மனிதர்கள் பண்ணின அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்களுக்கு தேவனிடத்தில் எப்படி வெற்றி பெற்றார்கள், எப்படி ஜெபித்தார்கள் என்பதை குறித்து இந்த 21 நாட்களும் 21 தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறோம்? அந்த வகையில் இன்னைக்கு முதல் நாள் ஸ்தோத்திர வசனத்தை முதல்ல நம்ம வாசிக்கலாம். ஏன்னா நம்ம வசனத்தை வாசிக்கலாம். 65வது சங்கீதம், சங்கீதம் 65 திருப்பினீங்கன்னா அதில் ஸ்தோத்திரம் 2வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த செய்திக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை நாம் வாசித்து பிறகு செய்திக்குள்ளே போகலாம். 65:2 வாசிக்கலாம். ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவர் மேலும் என்னிடத்தில் வருவார்கள். இங்கே வேதம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். அல்லேலூயா. இந்த ஜெபத்தை ஏற்படுத்தினதற்கு ஒரு நோக்கம், இந்த ஜெபத்தை ஏற்படுத்தினதற்கு ஒரு தரிசனம், இந்த ஜெபத்தை ஏற்படுத்தினதுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. சாதாரணமாக நம்ம ஏற்படுத்தலை. அல்லேலூயா. இந்த ஜெபத்தை எதுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள் ஸ்தோத்திரம் இயேசுவினிடத்தில் வர வேண்டும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறோம்? பாருங்க, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம், நமது தேவன் ஜெபத்தை கேட்கிறவர், அவர் நமக்கு பதில் தருகிறவர். அல்லேலூயா.
ஆகவே இந்த ஒரு கண்ணோட்டத்தோடு கூட நம் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் என்னுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறவர், அவர் பதில் கொடுக்கிறவர். சபைக்கு மட்டுமல்ல, சோதர குடும்பத்துக்கு மட்டுமல்ல, தொழிலுக்கு மட்டுமல்ல, சரீரத்துக்கு மட்டுமல்ல, எல்லாவற்றுக்கும் தேவன் பதில் தருகிறவர். அல்லேலூயா. ஏன்னா நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறவராக இருக்கிறார். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு மனிதனுடைய ஜெபத்தை உங்களுக்கு நான் காட்டி கொடுக்க விரும்புகிறேன். அல்லேலூயா. மிக சுவாரஸ்யமாக இருக்கும். சோத்திரம், இந்த 21 நாட்கள் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து 21 மனிதர்களை குறித்து கேட்டு நம்ம ஜெபித்து அதை நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க போகிறோம், துதிக்க போகிறோம். அல்லேலூயா. பாருங்கள், ஸ்தோத்திரம். இங்கே ஒரு காரியத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்திலே முதல் ஜெபம் இருக்கிறது. ஸ்தோத்திரம். ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு காரியத்தை நல்லா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். 4வது அதிகாரத்துக்கு நேரம் வருவோமே. ஸ்தோத்திரம். மிக அற்புதமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்தோத்திரம். நீங்கள் வாசிங்கன்னா ஜெபம் இன்னைக்கு அற்புதமாக போக போகிறது. இந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து 15வது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கலாம், கேட்போம். அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது, இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர், நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பேன், என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயீனை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி, காயீனை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். அல்லேலூயா. காயீன் என்பவன் யார் என்று உங்களுக்கு தெரியும். ஸ்தோத்திரம். ஆதாம் ஏவாளினுடைய பிள்ளைகள். அல்லேலூயா. ஆதாம் ஏவாள் முதல் மனுஷர்களாக பிதாக்களாக ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தில் அவர்களை சிருஷ்டித்தார். சிருஷ்டித்த பிறகு அவர்கள் ஸ்தோத்திர தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால ஆண்டவர் அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு அவரை வெளியேற்றி விட்டார். வெளியேற்றி போன பிறகு அவர்களுக்கு 2 பிள்ளை பிறக்கிறது. அதிலே ஒன்று ஆபேல், இன்னொன்று காயின். அல்லேலூயா. இந்த காயினும் ஆபேலும் ஸ்தோத்திரம், ஒருத்தன் விவசாயம் செய்கிறவனாக இருந்தான், இன்னொருத்தன் என்ன பண்ணுறான்னா ஆடு மேய்க்கிறவனாக இருந்தான். அல்லேலூயா. காயின் விவசாயத்தை செய்தான், ஆபேல் ஸ்தோத்திரம் ஆடு மாடுகளை வைத்து விலங்குகளை ஒரு மேய்ப்பனாக என்ன செய்தார்கள், 2 பேரும் ஒவ்வொரு வேலையை செஞ்சாங்க. அல்லேலூயா.
காலப்போக்கில் என்ன செய்தார்கள் என்றால், இந்த ஆபேலுக்குள்ள ஒரு எண்ணம், கர்த்தர் நம்மை படைத்திருக்கிறார், சிருஷ்டித்தார், நம்மை நடத்தினார், ஆண்டவருக்கு பலி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய மந்தையில் இருந்த ஆடில் ஒன்றை நல்ல ஆட்டை கொண்டு போய் பிடித்து ஆண்டவருக்கு பலி செலுத்தினான். அல்லேலூயா. ஆனால் காயின் விவசாயத்தை செய்து கொண்டிருந்த அவன் சோத்திர ஆண்டவருக்கு பிரியமில்லாத பலியை செலுத்தினபடியினாலே ஆண்டவர் ஆபேலுடைய பலியை அங்கீகரித்தால் காயினுடைய பலியை அங்கீகரிக்கவில்லை. அல்லேலூயா. இதில் ஸ்தோத்திரம் காயினுக்கு ஒரு கோபம் வந்துருச்சு. ஸ்தோத்திரம், நம்முடைய சகோதரனுடைய பலியை மாத்திரம் கர்த்தர் அங்கீகரித்து விட்டார், நம்முடைய பலியை அங்கீகரிக்கவில்லை என்று சொல்லி ரெண்டு பேரும் வயல்வெளியில் இருக்கிற போது ஆபேலை காயின் கொன்று விடுகிறான். அல்லேலூயா. கொன்ற பிறகு அவனை சோத்திரம் கொண்டு போய் மறைச்சி அவனை பரியல் செய்து விடுகிறான். செய்த பிறகு ஆபேலுடைய ரத்தம் ஸ்தோத்திரம் ஆண்டவரை நோக்கி பேசி கொண்டிருந்தது. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறாரு? காயின் இடத்தில் வந்து கேட்கிறார், காயின், நான் என்ன காவலாளியோ? ஆபேல் எங்கே போயிட்டான், அவனை காணான்னு சொல்லி கேட்டபோது அவன் சொல்கிறான், நான் என்ன காவலாளியா அப்படின்னு சொல்லி தேவனிடத்தில் துணிகரமாக சோத்திர பயம் இல்லாமல் தேவனிடத்தில் சோத்திர கீழ்ப்படியாமல் எதிர்த்து பேசுகிற அந்த நிலைமையை பார்த்தபோது கர்த்தர் சாபத்தை அவனுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. அந்த சாபத்தை தாங்க முடியாது என்று சொல்லி தான் இந்த 13-15 வசனம் வரைக்கும் நம்ம வாசிச்சது. என்ன சாபத்தை கொடுத்தார் அப்படின்னா நீங்கள் வாசித்து பாருங்கள். நீங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது சோத்திரம் 8வது வசனத்தில் வாசிக்கலாமே. காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடு பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். அடுத்தது, கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. அடுத்த வசனத்தை வாசிங்க, 11வது வசனம். இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கி கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியிலே நீ சபிக்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. 12வது வசனம் வாசிக்கலாம். நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை உனக்கு கொடாது, நீ பூமியிலே நிலையற்று அலைகிறவனாயிருப்பாய் என்றார். அல்லேலூயா. இந்த ரெண்டு சாபத்தையும் காயினுக்கு கர்த்தர் கொடுத்து விட்டான். இப்போ இந்த ரெண்டு சாபத்தையும் வாங்கினவன் ஆண்டவரிடத்துல என்ன சாபத்தை கொடுக்குறாருன்னா, உன் கையிலே வாங்கி கொள்ள தன் வாயை திறந்து இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் காயினை சபித்து விட்டார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே சொல்றாரு, அவன் விவசாயம் செய்து கொண்டிருந்தவனாக இருந்தபடியினாலே இதுவரைக்கும் நீ செய்த விவசாயத்தில் ஆசீர்வாதம் வந்திருக்கலாம், இதுவரைக்கும் நீ செய்து கொண்ட எந்த விவசாயத்தில் ஒரு அறுவடை நீ பார்த்திருக்கலாம், இனி நீ என்னிடத்தில் துணிகரமாய் பேசினபடியினாலே எனக்கு நீ பதில் பயங்கரமான பதிலை சொன்னபடியினாலே இனிமேல் உன்னுடைய நிலத்தில் பயிரிடும்போது அது தன் பலனை இனிமேல் கொடுக்காது. அல்லேலூயா என்று ஆண்டவராகிய தேவன் காயினை சபித்த மாத்திரத்தில் சோத்திரம் இவனுக்குள்ளாக ஒரு வேதனை வந்துவிட்டது. எப்படி நாம் இனி வாழ முடியும், எப்படி இனி நாம் ஜீவிக்க முடியும், எப்படி நான் இந்த பூமியில் இனிமேல் உழவாட போகிறேன் என்று அவனுக்குள்ளே ஒரு காரியம் வந்த உடனே ஸ்தோத்திரம் அவன் சொல்லுகிறான், கர்த்தர் சபித்த இந்த மனுஷனை வெளியே போனால் கொல்லு விடுவாங்களே, கல்லறிந்து விடுவார்களே, என்னை ஒருத்தர் அடிச்சே கொன்னுடுவாங்களே அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ளே ஒரு பெரிய வேதனை வந்த மாத்திரத்தில் ஒரு ஜெபத்தை செய்கிறான் ஆண்டவரிடத்தில். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறோம்? இந்த ஜெபம் என்ன ஜெபம்னு நான் உங்களுக்கு தலைப்பை சொல்லுகிறேன். இன்னும் இப்போ தான் மெயின் காரியத்துக்கு வருகிறோம். இந்த காயினுடைய ஜெபம் சோத்திரம், கர்த்தர் சபித்து விட்டார், பூமியை சபித்து விட்டார், அவனையும் சபித்து விட்டார். இனி ஒரு நாளும் அவன் என்ன செய்யறதில்ல, உயரப்போவதில்லை, மேன்மை அடைய போவதில்லை, ஸ்தோத்திரம் வளர்ச்சி அடைய போவதில்லை. இதை நினைத்தவன் ஆண்டவரிடத்தில் ஒரு ஜெபத்தை செய்கிறான். இந்த ஜெபம் என்ன ஜெபம் அப்படின்னா, கர்த்தரிடத்தில் இரக்கத்திற்காக ஜெபிக்கிறான். இரக்கத்தின் ஜெபம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறோம்? இரக்கத்திற்காக, கர்த்தருடைய தயவுக்காக, மனதுருக்கத்துக்காக ஸ்தோத்திர காயினிடத்தில் அந்த ஜெபம் தேவனை நோக்கி போகிறது. அல்லேலூயா. என்ன ஜெபம் பண்றான் பாருங்க, அந்த 13வது வசனம் இப்போ நான் வாசிக்கிறேன். அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது. அல்லேலூயா. இந்த தண்டனை என்னால் சகிக்க முடியாதுன்னு என்ன அர்த்தம்? இதை ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு எனக்கு பலன் கிடையாது, சக்தி கிடையாது, எனக்குள்ள அப்படிப்பட்டதான ஒரு வல்லமை இல்லை, இந்த தண்டனைக்கு நான் என்ன செய்வேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் முறையிடுகிறவனாக காணப்படுகிறான். அல்லேலூயா. அடுத்தது வாசித்தா அங்கே 14வது வசனம், இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர், நான் உமது சமூகத்திற்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பேன், என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். அல்லேலூயா. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. தேவ சமூகத்தை விட்டு போனால் தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு போனால், தேவனுடைய அடைக்கல பட்டணத்தை விட்டு போனால் என்ன நடக்கும் என்பதை காயின் நன்றாக அறிந்து வைத்திருந்தான். அல்லேலூயா. நான் உங்களுடைய ஸ்தோத்திரம் இந்த அரவணைப்பில் இருக்கிற வரைக்கும், உம்முடைய சமூகத்தில் இருக்கிற வரைக்கும், உம்முடைய அடைக்கல பட்டணத்தில் இருக்கிற வரைக்கும் எனக்கு பாதுகாப்பு இருக்கிறது. நான் உமது சமூகத்தை விட்டு, அடைக்கல பட்டணத்தை விட்டு, ஸ்தோத்திரம், உம்முடைய கையை விட்டு நான் வெளியே போயிட்டேன்னா ஸ்தோத்திரம், எதிராளிகள் என்னை வந்து கொன்று போட்டு விடுவார்களே ஆண்டவரே, நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு போகிறதற்கு மனதில்லாமல் அவன் தேவனிடத்தில் இரக்கத்திற்கு வேண்டி ஜெபிக்கிற ஒரு ஜெபம். அல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிற, நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், ஒருவேளை தேவனுக்கு விரோதமான பலவிதமான காரியங்களை செய்திருக்கலாம். இந்த காயினை போல சோத்திர கொலை செய்யாவிட்டாலும் சோத்திரம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத, விருப்பமில்லாத ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் இஷ்டத்தை விட்டு நீங்கள் நானும் கடந்து சென்றிருக்கலாம். அல்லேலூயா. அதுவே வாழ்க்கை அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், திரும்ப தேவ சமூகத்திற்கு வருவதற்கு தேவனுடைய இரக்கத்திற்காக நீங்கள் நானும் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. இது இரக்கத்தின் ஜெபம். அப்படி இரக்கமாக கேட்குறேன், எங்கே ஆண்டவரை நான் போவேன்? அப்படி போனாலும் சோத்திரம் நீர் சபித்த என்னை, ஸ்தோத்திரம் நீர் வெறுத்த என்னை, உம்முடைய சமூகம் விட்டு போகிற அந்த பிரசன்னத்தை விட்டு வெளியே போகிற என்னை பல ஸ்தோத்திர காரியங்களை என்னை வந்து தாக்கு மனிதர்கள் என்னை கொன்று போடுவார்கள். அல்லேலூயா. நான் என்ன செய்யட்டும்? ஒரு கிருபை, ஒரு இரக்கம், ஒரு ஸ்தோத்திரம் இரக்கத்தை எனக்கு கொடுங்க, இனி நான் ஒருபோது செய்ய மாட்டேன் என்று உணர்ந்தவனாக அவன் என்ன செய்கிறான்? தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறவனாக இருக்கிறான். அல்லேலூயா. அப்போ இந்த ஜெபம் இன்னைக்கு முதல் நாள் ஜெபம் இரக்கத்தின் ஜெபம். அல்லேலூயா. பல காரியங்களை நம்ம செய்திருக்கலாம், ஆனால் அதை மன்னிக்கிறதற்கு தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நமக்குள்ள இருக்கிற ஆண்டவருக்கு பிடிக்காத காரியத்தை வெளியே அகற்றி ஒரு உணர்வு பூர்வமாக தான் நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஒரு காரியம் 28:13, நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 13வது வசனத்தை நீங்கள் வாசிங்களேன் பாருங்களேன். அற்புதமான ஒரு வசனம் சொல்லுது பாருங்கள், வாசிங்க. 28:13. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அல்லேலூயா. பாவத்தை ஆண்டுடைய சமூகத்தில் ஆண்டவர் வந்து கேட்கும்போது துணிகரமாக சொன்னான். ஆனால் ஆண்டவர் அவனுடைய தொழிலை முடக்கின பிறகு, விவசாயத்தை முடக்கின பிறகு, அவனை ஆண்டவர் சபித்த பிறகு அவனுக்குள் ஒரு உணர்வு வருகிறது, பயம் வருகிறது. அந்த பாவத்தை ஒப்புக்கொள்ளுகிறான். அல்லேலூயா.
எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீர்கள்? அதுதான் வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன். இன்னொரு டிரான்ஸ்லேட்டர் சொல்லப்பட்டிருக்கிறது, மூடி மறைக்கிறவன். அல்லேலூயா. யாருக்கு தெரியாது, யாரும் பார்க்கல, யாரு அதை கண்டுகொள்ளலை, யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி செய்கிற பாவங்களை மறைக்கிற எந்த ஒரு மனுஷனும் தேவனிடத்தில் ஆசீர்வாதத்தை பெறவே முடியாது. அல்லேலூயா. அவைகளை அறிக்கை செய்து, ஒருவேளை நான் செஞ்சிட்டேன், ஒருவேளை நான் ஆண்டவருக்கு பிரியமில்லாத பேசிட்டேன், ஒருவேளை நான் சிந்திச்சிட்டேன், ஒருவேளை எண்ணிட்டேன், ஒருவேளை என்னுடைய மனதில் நான் அதை நோக்கி பார்த்து விட்டேன் என்று சொல்லி, ஆண்டவரே நான் பாவத்தை செய்து விட்டேன் என்று அறிக்கை செய்கிறவன் இரக்கத்தை பெறுவான். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீர்கள்? ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரியாமல் காயின் விளையாண்டுட்டான். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் யார் என்பதை காண்பித்த பிறகு தன் பாவத்தை உணர்ந்து தேவனிடத்தில் இரக்கத்திற்காக கெஞ்சுகிறான். அல்லேலூயா. இந்த ஒரு விசை மாத்திரம் என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு இரக்கத்தை காமிங்க, நான் இனி ஒரு நாள் ஒருபோதும் இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யவே மாட்டேன்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் மன்றாடி ஆண்டவர் இரக்கத்திற்காக ஜெபிக்கிறதை இந்த காயின் ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. நாமும் ஒருவேளை அப்படி இருந்தால் கர்த்தருடைய சமூகத்தில் இந்த 21 நாட்களுக்குள்ளாக நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் இன்னும் அநேக தேவ மனுஷர்களுடைய ஜெபத்தை நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. ஆகவே இரக்கத்தின் ஜெபம், ஆண்டவர் இறங்கி வருகிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் லூக்கா 1:50 நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா தேவனுடைய இரக்கத்தை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசி பாருங்க, வாசிங்க. 1:50, லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 1வது அதிகாரம். அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறை உள்ளதான். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? பாருங்க, சோத்திரம். அவருடைய இரக்கம் ஒரு நேரத்தில், ஒரு நிமிஷத்தில், ஒரு நாளில் மட்டுமல்ல. யாருக்கு அந்த இரக்கம் கிடைக்குதுன்னா, கர்த்தருடைய சமூகத்தில் பயத்தோடு வந்து, சோத்திரம், நடுக்கத்தோடு வந்து கர்த்தாவே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கேட்குற நேரத்தில் மட்டுமல்ல, அந்த இரக்கம் கேட்கிற மனுஷன் உயிர் வாழ்கிற வரைக்கும் அந்த இரக்கத்தை தேவன் கட்டளையிடுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதான். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நமக்கு பின்னால் வருகிற சந்ததிக்கும் அந்த இரக்கத்தை தேவன் கொடுத்து நம்மை வாழ வைக்கிற ஒரு நல்ல ஆண்டவர். அல்லேலூயா. அந்த ஆண்டவரை தான் இன்றைக்கி நம்ம துதிக்கு வந்திருக்கிறோம். இன்னொரு வசனத்தை வாசிக்க பார்ப்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம். ஸ்தோத்திரம். 30வது வசனத்தை நீங்கள் வாசிங்களேன். ஸ்தோத்திரம். ரோமருக்கு எழுதின நிருபம் 11:30.
ஆனதால் நீங்கள் முற்காலத்திலே தேவனுக்கு கீழ்ப்படியாதிருந்து இப்பொழுது அவருடைய கீழ்ப்படியாமையினாலே இரக்கம் பெற்றிருக்கிறது போல. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்க, முன்ன நாம் எப்படி இருந்தோம்? அந்த காயின் எப்படி இருந்தான்? கீழ்ப்படியாதவனாக, தேவனை மதிக்காதவனாக, தேவனுக்கு பயம் இல்லாதவனாக இருந்தான். இப்பொழுது அவன் தன் பாவத்தை அறிக்கை செய்து இரக்கத்திற்கு கெஞ்சின போது கர்த்தர் இரக்கத்தை கொடுத்து இப்போ இரக்கம் பெற்றிருக்கிறான். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறோம்? ஒருவேளை நான் இப்படிலாம் பண்ணிட்டேனே, கர்த்தர் என்னை வந்து மன்னிப்பாரா, என்ன செய்வாரான்னு சொல்லி உங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரு வேளை அப்படிப்பட்ட எண்ணம் இருக்குமானால் கர்த்தர் இரக்கம் செய்கிறவர். அல்லேலூயா. நம்முடைய கீழ்ப்படியாமையை ஆண்டவர் மன்னித்து ஸ்தோத்திரம், ஆண்டவர் இரக்கத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே ஸ்தோத்திரம் 1 பேதுரு 2:10 ஸ்தோத்திரம். இதோடு நான் முடிக்க போகிறேன். 1 பேதுரு 2:10 வாசிங்க பார்ப்போம். ஸ்தோத்திரம். 1 பேதுருவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 10வது வசனம். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். எப்போ? ஸ்தோத்திரம். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய், எப்போ? ஆண்டவருக்கு இரத்தத்தினாலே கழுவப்படாமல், ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தம் நம்மேல் விழப்படாமல் ஸ்தோத்திரம் மனம்போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருந்தப்ப ஸ்தோத்திரம் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இல்லை. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறோம்? எப்போ ஆண்டவரை பற்றி தெரிந்து கொண்டோமோ, இயேசுவை பற்றி தெரிந்து கொண்டோமோ, ஸ்தோத்திரம், அவருடைய ரத்தம் என்றைக்கு நம்மேல் விழப்பட்டதோ அப்போதிலிருந்து தேவன் அவருடைய ஜனங்களாக இரக்கம் பெற்றவர்களாக அவருடைய பார்வையிலே நம்மை வைத்திருக்கின்றார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறோம்? ஆகவே ஸ்தோத்திரம், இந்த காயினுடைய ஜெபம் என்ன ஜெபம்? இரக்கத்தின் ஜெபம். அல்லேலூயா. இப்படி அவன் பாவத்தை உணர்ந்து கீழ்ப்படிந்து நான் செஞ்சிட்டப்பா அப்படின்னு சொல்லி அவன் ஜெபிக்கும்போது ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்கிறார். பாருங்கள், கடைசி வசனம் 15வது வசனம். ஸ்தோத்திரம் வாசிக்கலாம். ஒரு இரக்கத்தை கொடுக்கிறார். ஸ்தோத்திரம் 4:15, ஆதியாகமம் 4:5, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 15வது வசனம். அப்பொழுது இவன் மன்றாடி ஜெபிச்ச பிறகு, ஸ்தோத்திரம், ஆண்டவரிடத்துல மன்றாடின பிறகு, அவன் இரக்கத்திற்காக வேண்டின பிறகு கர்த்தர் மறுபடியுமாக காயினோடு பேசுகிறார். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவனும் எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். அல்லேலூயா. இங்கே பாருங்க, அவன் ஜெபித்த ஜெபத்திற்கு கர்த்தர் மனதிறங்கி கிருபையை தந்து இரக்கம் செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, அந்த இரக்கமான ஆண்டவருடைய பதில் என்ன அப்படின்னா, கர்த்தர் அவனை நோக்கி, நீ பயப்படாத, ஸ்தோத்திரம், நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னுடைய அங்கலாய்ப்பை நான் பார்க்கிறேன், உனக்கு நான் ஒரு காரியத்தை செய்கிறேன்னு சொல்லி, ஸ்தோத்திரம், காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பலி சுமரும் என்று சொல்லி கர்த்தர் என்ன செய்கிறாரு, அந்த சாபத்தை திருப்பி, அந்த காரியங்களை திருப்பி இப்போ காயின் மேலே ஒரு இரக்கத்தை காண்பிக்கின்றார். அல்லேலூயா. காயினை பார்க்குற எவனும் அவனை கொன்னானா இவன் செஞ்சதை காட்டிலும் 7 பலி அவன் மேலே விழருமா. அல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, நம்முடைய தப்பை உணர்ந்து ஸ்தோத்திர கீழ்ப்படிந்து அதை பாவம் என்று உணர்ந்து தேவ சமூகத்தில் இரக்கத்தை கேட்கிற போது எவ்வளவுக்கு எவ்வளவு சபித்தாரோ அவ்வளவுக்கு மேலாக இரக்கத்தை காண்பிக்கிற தேவன். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறோம்? பாருங்க, அங்கே சொல்கிறார், அவனுக்கு ஒரு வாழ வழி கொடுத்துட்டார். ஸ்தோத்திரம், வாழ்வதற்குண்டான சுவிச்சத்தை ஏற்படுத்தி விட்டார். ஸ்தோத்திரம், அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கொல்லுகிற எவனும் ஸ்தோத்திரம் 7 பலி சுமரும் என்று சொல்லி காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போனாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், இவன் கர்த்தருடைய பிள்ளை, இவன் மனதுருகி விட்டான். ஸ்தோத்திரம், இவன் சோதரை கீழ்ப்படிந்து விட்டான். இவன் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்குள்ளே வந்து விட்டான். மனது உருகி, மனம் கசந்து, மனது உடைக்கப்பட்டு தேவ சமூகத்தில், என்னுடைய சமூகத்தில் வந்து மன்னிப்புக்காக இரக்கத்திற்காக கெஞ்சினான். அவனை நான் மன்னித்து விட்டேன் என்று ஒரு அடையாளத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய சமூகத்தில் இந்த நாட்களிலே இரக்கத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். காயினுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் இரக்கம் பாராட்டினவராய் இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நீங்களும் நானும் இந்த இரக்கத்தை ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யணும். நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்ம நாள் பிறந்த உடனே ஸ்தோத்திரம், ஒரு நாள் நமக்கு கொடுக்கப்பட்ட உடனே ஸ்தோத்திரம் நமக்கு தெரியும் இந்த நாளில் நம்ம என்ன பார்வை பார்த்துருக்கிறோம், என்ன சிந்தித்திருக்கிறோம், என்ன காரியங்களை கர்த்தருக்காக செய்திருக்கிறோம், தவறான காரியங்களை செய்திருக்கிறோமா என்று நம்முடைய உள்ளத்திற்கு தெரியும். ஆனால் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் இரக்கத்திற்காக நாம் கெஞ்சுகிறவர்களாய், ஆண்டவரே மீண்டும் ஒரு இரக்கத்தை தாரும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் நீங்களும் நானும் ஒப்புவிக்கிறவர்களாய் கர்த்தருடைய சமூகத்திலே காணப்பட வேண்டும். அல்லேலூயா.
ஆண்டவர் இந்த நாளிலே ஸ்தோத்திர இரக்கத்தின் ஜெபத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தார். எப்படி ஸ்தோத்திரம் அவருடைய பிள்ளைகளாய் இல்லாது இருந்தபோது ஸ்தோத்திர ஆண்டவர் மீண்டுமாய் அவருடைய பிள்ளைகளாக நம்மை ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. பாவம் செய்திருப்போமானால், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்திருப்போமானால், சிந்தனை அளவில், எண்ணத்தின் அளவில், பேச்சின் அளவில், நடக்கையின் அளவில் அவருக்கு பிடிக்காத காரியத்தை நம்ம செய்திருப்போம்னா அந்த சாபத்திற்கு நம்ம ஆளாகாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் சாபங்களெல்லாம் நீக்கப்பட்டு தலைமுறை தலைமுறைக்கும் இரக்கத்தோடு அவருடைய பிள்ளைகளாய் வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் நாம் அனைவரும் இரக்கத்தின் ஜெபத்தை செய்ய வேண்டும். அல்லேலூயா. ஆகவே.